வணக்கம் மக்களே. இந்த ஐஐடி ஜேஇ எக்ஸாமினேஷன் மற்றும் நீட்டுக்கு பயிற்சி தரக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இருந்தது தான் வந்து FIITJEE அப்படிங்கிற ஒரு நிறுவனம். இதோட தலைமையை வந்து டில்லி, உத்தரப்பிரதேசத்தில் தான் இருக்குது. டில்லி, உத்தரப்பிரதேசம், நொய்டா அந்த மாதிரி இதெல்லாம் செயல்பட்டுக்கிறது வந்த நிறுவனம். 41 நகரத்தில் இதோட நிறுவனம் இருக்குது. 72 பிரான்ச்சஸ் இருக்குது. சென்னையில் கூட இவங்க இருக்கிறாங்க. இவங்க வந்து பொறியியல் படிப்புக்கான ஜேஇ மற்றும் இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வுக்கு இந்நிறுவனம் முக்கியமான பயிற்சி தருது. குறிப்பாக வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து, ஆறாம் வகுப்புலேருந்தே பயிற்சி தருவாங்க. ஒன்பதாவது படிக்கிறதுலேருந்தே பயிற்சி தருவாங்க. +2 முடித்ததுக்கப்புறம் பயிற்சி தருவாங்க. இது வந்து ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் இன்ஸ்டியூட்பாங்க. அதாவது இந்த பயிற்சி நிறுவனத்தில் படித்தவங்கலாம் வந்து தொடர்ந்து ஒரு நான் எனக்கு தெரிஞ்சு பல வருடங்கள் வந்து முன்னணி ஃபஸ்ட்டு அந்த டாப் ரேங்கராக இருந்திருக்காங்க. இப்போ என்ன இருக்குது அப்படின்னா, இந்த நிறுவனத்தை மூடிட்டாங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்கல ரொம்ப ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு 2 ஆண்டுக்கு முன்னாடி டெல்லியில் வந்து ராவ்ஸ் ஐஏஎஸ் அகாடமி அப்படின்னு சொல்லி ஒரு பயிற்சி மையம் இருக்குது ஓல்டு ராஜேந்திர நகரில். திடீர்னு மழை வெள்ளம் வந்து அந்த பேஸ் மட்டத்தில் தான் இருக்குது அந்த கோச்சிங் கிளாஸ் டெல்லியில். அதில் மழை நீர் உள்ளே புகுந்து ஒரு 3 மாணவர்கள் அங்கே லைப்ரரியில் படிச்சுக்கிறதுனால வெளியில் வர முடியாமல் இறந்து போயிட்டாங்க. அது வந்து அந்த ஆட்டோமேட்டிக் சென்சார் லாக்கு, மழை பெஞ்சதுனாலும் சரி, கரண்ட் மின்சாரம் போனதுனால அந்த டோர் லாக் ஆகி அவங்களால திறக்க முடியாமல் அந்த உள்ள தண்ணீர் பேஸ் மட்டத்தில் உள்ளே புகுந்து அந்த மாணவர்கள் இறந்து போயிட்டாங்க. இதை எடுத்து கவர்மெண்ட் வந்து என்ன செய்யுச்சுன்னா, உள்ளாட்சி அமைப்புகள் எல்லா இந்த கோச்சிங் கிளாஸ் எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோலில் கொண்டு வரணும், இவங்களை வந்து எந்த விதமான இதுவுமே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ரெகுலேஷனுமே இல்லைன்னு சொல்லி அனைத்து உள்ளாட்சி அமைப்புகள், அதாவது கார்ப்பரேஷன், முனிசிபாலிட்டிஸ்க்கெலாம் போய் ஆய்வு பண்ணிவிட்டு சேஃப்டி ஆஸ்பெக்ட், அதாவது நெருப்பு, அதே மாதிரி தீ பிடிக்கிறது, அதே மாதிரி வந்து தண்ணிலாம் உள்ளே போயிடுச்சுன்னா இந்த மாதிரி ஒரு ஏர் கண்டிஷன் ரூமில் இருந்தால் மாணவர்கள் வெளியில் வர்றதுக்கான அந்த பாதுகாப்பு அம்சங்கள் இருக்கா அப்படின்னு ஆய்வு பண்ணிவிட்டு, அப்படி இல்லாட்டினா அந்த நிறுவனங்களையும் சரி அந்த கோச்சிங் கிளாஸஸை வந்து இழுத்து மூட சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. இது வந்து பயங்கரமாக ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. அதில் இந்த FIITJEE நிறுவனம் வந்து மாட்டிக்கிடுச்சு. இதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லி, நொய்டா, காசிதாபாத், மீரட், வாரணாசி, பாட்னா, போபால் போன்ற 1000 நகரங்களில் இந்த கோச்சிங் கிளாஸோட வகுப்புகள்லாம் வந்து மூடப்பட்டு இதனால் வருவாய் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால் வந்து ஆசிரியர்களுக்கு சம்பளம் முடிக்காத நிலையில், கொடுக்க முடியாத நிலையில் அவங்களாம் வந்து பணியிலேருந்து விலகிட்டாங்க அப்படிங்கிற செய்தினால ரொம்ப இதாக இருக்குது. அப்புறமேல பார்த்தீங்கன்னா, இதனால் மாணவர்களோட சேர்க்கை லட்சக்கணக்காக பணம் கொடுத்தவங்களாம் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, அந்த கோச்சிங் கிளாஸுக்கு முன்னாடி போய் போராட்டம்லாம் நடத்தியிருக்காங்க. அதனால் அவங்க ஏமாந்ததாக கருதப்பட்டு போலீஸ்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வந்து இந்த செய்தி வந்து இன்றைக்கி இப்போ பத்திரிக்கையில் வந்திருக்கு. ஒரு வேளை இந்த நிறுவனம் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு கோச்சிங் கிளாஸ் FIITJEE அப்படிங்கிறது. ஆனால் ஃபீஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். இவங்க வந்து ஆன்லைன்லலாம் கூட பயிற்சி கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்தும் சரி, நைன்த்து ஸ்டாண்டர்டு அந்த மாதிரி அது போக ஆல் ஓவர் இந்தியாவில் டெஸ்ட்டு வச்சு நம்முடைய ரேங்க் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கூட சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம். அந்த மாதிரி இந்த நிறுவனம் வந்து இன்றைக்கி வந்து பயிற்சி மையம் மூடல்பட்டு நூற்றுக்கணக்கு மாணவர்கள் தவிப்பு. அந்த கோச்சிங் கிளாஸ் முன்னாடி போராட்டம் நடத்தினாங்க. பணத்தை திருப்பி சொல்லி போலீஸ்லேயும் கூட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களாம்.